பார்ப்போம். இப்போ வந்து அப்புறம் ஆயில் ஃபயரு, அப்புறம் கேஸ் ஃபயரு, அப்புறம் வந்து சாதாரண எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய ஃபயர் அப்படின்னா அதை வந்து எப்படி அணைக்கிறது அப்படிங்கிறதுனா, இப்போ வந்து ஒரு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ ஈர சாக்கு வச்சு நம்ம அணைக்கலாம். இதை இப்போ வந்து செஞ்சு காமிப்பாரு.
காற்று எந்த டைரக்ஷன் அடிக்கணும்?
காற்று எந்த டைரக்ஷன்ல அடிக்குதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் நிற்கணும். இல்லைன்னா நம்ம மேலே பட்டுரும். அப்படி கால் வச்சு அப்படிதான் அவிக்கணும். யாராவது ஒருத்தர் வாங்கல. எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய அந்த பொருள்லாம் இருக்குதுன்னா அது வந்து சும்மா நம்ம வாட்டர் வச்சு வந்து அவிச்சிடலாம். இந்த ஆயில் ஃபயருங்கிறப்போ தண்ணி ஊத்துனோம்னா அது வந்து மேலே கொண்டு எரிஞ்சாதான் எரியும்.
போ சரி கொண்டா போ. போங்க கொண்டா.
இப்போ வந்து ஒரு தீ பிடிக்குதுன்னா மூணு என்ன வேணும்? வெப்பம், எரிபொருள், காற்று. இந்த மூணுல நம்ம எதையோ ஒன்றை கட் பண்ணா கூட இந்த தீ வந்து அணைஞ்சிரும். இப்போ நீங்க எல்லாம் வந்து டிரைவர்ஸ், உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு ஃபயர் ஆச்சுன்னா அதை அணைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு வந்து தெரிஞ்சிருக்கணும்.
அப்படியே போடுங்க, டப்பு போடுங்க போடுங்க. ரிட்டர்ன் எடுக்கும்போது எப்பயுமே இந்த டைரக்ஷன் இப்படி எடுக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ எப்படி போட்டீங்களோ அதே பொசிஷன்லயே நமக்கு அதே சேஃப்டியோட ரிட்டர்ன் எடுத்துக்கணும், சரிங்களா?
இது வந்து என்னன்னா பிளாங்கெட் மெத்தட், அதாவது காத்தை வந்து தடைப்படுத்துறப்போ அதுக்கு எரிஞ்சிட்டு இருக்கிற தீ வந்து அவிஞ்சிரும்.
காலையும் படக்கூடாது, இதுவும் படக்கூடாது. டக்குன்னு போட்டுருங்க. ரிட்டர்ன் எடுக்கிறது அதே மாதிரியே எடுங்க, அப்படியே டக்குன்னு, அவ்வளோதான். போங்க.
இனிஷியல். அடுத்து வந்து நம்ம பார்க்கறது வந்து இந்த ஃபயர் சிலிண்டர் எக்ஸ்டிங்யூசரு. இது வந்து DCP, A class fire, B class fire, C class fire மூணுக்குமே use பண்ணலாம். ஏ கிளாஸ் ஃபயர்னா வந்து இப்போ எரிஞ்சு சாம்பலாகக்கூடியது வந்து ஏ கிளாஸ் ஃபயர்னு சொல்லுவாங்க. பி கிளாஸ் ஃபயர்னா ஆயில் ஃபயரு, சி கிளாஸ் ஃபயர்னா கேஸ் ஃபயர். இப்போ வந்து இது இனிஷியல் ஃபயருக்கு யூஸ் பண்றது இந்த எக்ஸ்டிங்யூசரு. இப்போ நீங்க ஒரு ஃபயர் ஆகுது அப்படின்னா இனிஷியல் ஃபயருக்கு வந்து நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து ஒரு இனிஷியலான ஃபயரா இருக்கிறப்போ அதை நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம அதை அணைச்சிட்டோம்னா பெரிய பெரிய இழப்புகளை வந்து நம்ம வந்து தடுக்க முடியும். இப்போ வந்து இதை எப்படி யூஸ் பண்றதுங்கிறத பத்தி பார்ப்போம். இதுல வந்து இப்போ நீங்க ஒரு எக்ஸ்டிங்யூசர் இருக்குதுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, இதுல வந்து இதுலயே இது இருக்கும், மீட்டர் இருக்கும். அது வந்து கிரீன் கலர்ல இருக்கணும். அது கிரீன் கலர்ல இருந்தாதான் உள்ள வந்து ஸ்டோர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வந்து இப்போ நீங்க ஓப்பன், இப்போ ஒரு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா இதை வந்து ஃபயர் கிட்ட கொண்டு போயிட்டு இந்த கிளிப் இருக்குல்ல, இந்த சேஃப்டி பின்னை வந்து எடுத்துட்டு ஃபயர் ஆன இடத்துல இருந்து ஒரு 2 மீட்டர்ஸ் தள்ளி நின்று ஃபயர் பார்த்துறீங்க.
அந்த பாட்டம் ஆஃப் the fire, அதாவது அந்த தீ எங்க எரியுதோ அந்த அந்த இடத்துல அடிக்கணும்.
இதை நீங்கள் யூஸ் பண்ணுற மெத்தடு ஒரு நிமிஷம் பாருங்க.
அடியில அடிக்கணும்.
சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா வெளியே ரிட்டர்ன் வர வால்வு இருக்கு பார்த்தீங்களா, இதை செக் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணாம இருக்கனால உள்ள வந்து பூச்சி ஏதாவது யூஸ் பண்ணி டஸ்ட் ஏதாவது அடைச்சிருக்கும். ஃபர்ஸ்ட் எப்பயுமே அதை எடுத்து நல்லா ரிமூவ் பண்ணி இது பண்ணிட்டு சேஃப்டி பின் எடுத்துட்டு எந்த டைரக்ஷன் எரியுதோ காத்தோட ஆப்போசிட் டைரக்ஷன்ல நின்றுட்டு பேஸ்ல தீ எப்பயுமே மேல் நோக்கி எரியும். ஆனா எரியிற பொருள் வந்து கீழே தான் இருக்கும். அதனால எப்பயுமே நீங்க அடிக்கிறப்ப மேல அடிக்காம பேஸ்மெண்ட்ல அடிக்கணும். கரெக்டா 2 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வச்சுட்டு இப்ப டைரக்ஷன் காத்து இந்த பக்கம் அடிக்கலாம், ஆப்போசிட் போய்க்கலாம். சார் கொஞ்சம் தள்ளிக்கங்க சார்.
டேய்.